ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் ஸ்கூல் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? வேற லெவல்ல இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? என்னம்மா எழுத சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? ஃபர்ஸ்ட் நாள் எழுத சொல்லிட்டாங்களா? என்ன ஒரு சிறந்த ஸ்கூல்! என்ன ஸ்கூல் நேம் என்ன? போதும். சரி, இன்னைக்கு சில உபதேசங்கள் மட்டும். ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, சில விஷயங்கள் சில உபதேசங்களை நம்ம கேட்டுக்கிருவோம். சரி, இன்ஷால்லா நாளையிலேருந்து முஅல்லமா கிளாஸ் ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம மதரசாவில் நீங்கள் இன்ஷால்லா சீக்கிரமாக வந்துடணும் பிள்ளைங்களா. இனிமேல் லேட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு ஸ்கூல் எத்தனை மணிக்கு விடுறாங்களோ இப்போ ரெகுலராக அந்தந்த ஸ்டடீஸை கரெக்டாக கவனம் செலுத்தி அந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் சேர்த்து வச்சு செய்யக்கூடாது. உங்களுக்கு அடிக்கடி அதை தான் சொல்கிறது. ஒரு வாரம் ஃபுல்லாக சாப்பிடாம ஒரே நாள் 24 இட்லி நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல. அன்னன்னைக்கு பசிக்கும் பொழுது அந்தந்த டைமுக்கு சாப்பிட்டாதான் நமக்கு திருப்தி. எவ்வளவுதான் பசியோடு இருந்தாலும் ஒரு பிளேட்டுக்கு மேலே நம்மளால என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அது போல தான் நீங்க சேர்த்து வச்சு ஒரே நாள்ல படிச்சு முடிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. அது வந்து என்ன சொல்றதுன்னா, அது தண்ணியில எழுதுற மாதிரி களைஞ்சு போயிடும். தண்ணியில எழுதுனா ஏதாவது நமக்கு தெரியுமா? அது போலத்தான் ஒரு மக்கப் பண்ணி அதை சும்மா படிச்சு ஒப்பிக்கிறதுல எந்த ஃபாய்தாவும் கிடையாது. அன்னன்னைக்கு நடத்துற பாடத்தை அதை புரிஞ்சு இன்ஷால்லா என்ன செஞ்சுக்கிறணும், படிச்சுக்கிறணும். சரி, ஹைர். இன்னைக்கு உங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு போயிருக்கீங்க. உங்களுக்கான உபதேசம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன்ல இறக்கப்பட்ட முதல் வார்த்தை, அதுதான் உங்களுக்கான உபதேசம். என்ன வார்த்தை? நல்லா சத்தமா சொல்லலாமே. இக்ரா. எப்படி சொல்லணும்? இக்ரா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓதுவீராக, நீ படிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா முதல் முறையா நமக்கு குர்ஆன்ல இறக்கப்பட்ட முதல் வசனமே அதுதான். அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போறீங்க அப்படின்னா நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சுபஹானல்லாஹ், பார்க்கறது புக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தலை சுத்தும், என்னடா இப்படி கொடுத்துருக்காங்களே, எல்லாம் அப்படிதான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கிறேன், இன்னொன்று என்னன்னா, எந்த புக்குமே உங்களை மிகைக்கிறது கிடையாது. உங்களுக்கு புரியுதா? உங்களுடைய அறிவை தாண்டி எந்த புக்குமே இல்லை. உங்களுடைய அறிவுக்குள்ளதான் புக்கே இருக்குது. அதனால புக்கு உங்களை ஜெயிக்கவே முடியாது. நீங்க தான் புக்கை என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ஜெயிக்கணும். அதனால புக்குங்கிறது வந்து சும்மா ஒரு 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 எழுத்து, ஒரு பதிவு, இது அவ்வளவுதான். அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்க ஜெயிக்க போறீங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் அதனால தான் அல்லாஹு தாலா முதல் வசனமே நமக்கு தொழுகையை குறித்து நமக்கு சொல்லல. தொழுகைங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இஸ்லாமிய மார்க்கத்துல. நம்ம ஹதீஸ் படிச்சிருக்கோம் இல்லையா, மற்றவங்களுக்கும் காஃபிருக்கும் முஸ்லீமுக்கும் வேறுபாட்டை காட்டுறதே தொழுகை தான். அப்ப அல்லாஹ் வந்து குர்ஆன்ல நம்ம ஃபர்ஸ்ட் வசனமே நீ தொழுவீராக சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. சொல்லுனா தொழுகிறார்கள்னு அர்த்தம். சோ அதெல்லாம் வா அப்படின்னு வரும். இல்ல பொருளாதாரத்தை நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான் அல்லாஹ், ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம், நீங்க ஜக்காத் கொடுங்க, அக்கைமுஸ்ஸலா வ ஆத்து ஜக்கா அப்படின்னு கொடுத்துருக்கலாம். அல்லாஹ் சொல்றது இக்ரா, நீ படி, நீ ஓது, நீ எஜுகேஷனை வளர்த்துக்கோ, நீ நல்ல அறிவாளியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா நமக்கு எஜுகேஷனுடைய அந்த இம்பார்ட்டனை நமக்கு கொடுக்குறான். சரி, இப்போ நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இக்ரன்னு சொல்லிட்டான்ல அல்லாஹ், எதையெல்லாம் படிக்கணும், எந்த படிப்புக்கு முதல்ல முன்னுரிமை கொடுக்கணும், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு நான் உங்களுக்கு இக்ரா எல்லாம் 4 பார்ட் நான் சொல்லி கொடுக்க போறேன். 4 பார்ட். இக்ரா அப்படிங்கிறது 4 வகையை சார்ந்தது. முதல் இக்ரா, நீ படி. எதை படி? குர்ஆனை படி. அதுதான் முதல் இக்ரா, சரிங்களா? நீ வந்து டிகிரி, டபுள் டிகிரி வாங்கிக்கோ, எம்ஃபில் பண்ணிக்கோ, பிஹெச்டி, தயிர் பச்சடி என்ன வேணாலும் படிச்சுக்கோ. ஆனா முதல்ல இன்னும் இல்லப்பா, இது வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவங்க பேருக்கு அடுத்த அடைமொழியா எம்ஃபில் அது இதுன்ட்டு நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. பார்த்தா அந்த ஸ்ரீதேவிக்கு பாத்தீங்கன்னா குர்ஆன் ஓத தெரியாது அப்படின்னு பார்த்திருக்கோம் இல்லையா? எஜுகேஷன்ல பயங்கர ஹைலைட்ல இருப்பாங்க, டிகிரில இருந்து என்னென்னமோ வாங்கி வச்சிருப்பாங்க. பார்த்தா குர்ஆன் ஓத தெரியாது. மிகப்பெரிய மன வருத்தம் இது வந்து. முதல் இக்ரா அதுதான். நீ என்ன படிக்கிறியோ படிக்கலையோ, மார்க் எடுக்கிறியோ எடுக்கலையோ, ஃபெயில் ஆகுறியோ அது வேற விஷயம். ஆனா குர்ஆன் ஓதுறதுல மட்டும் நீ ஃபெயில் ஆயிரவே கூடாது. சின்ன வயசுல இருந்து நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் மக்தப் மதரசா அப்படின்னு சொல்லிட்டு உலகம் அழியக்கூடிய நாட்கள் வரைக்கும் இந்த மதரசா இருக்கத்தான் செய்யும். இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் நடக்கும். இதே இது நம்ம 100 வருஷத்துக்கு அப்புறம் நானும் இருக்க மாட்டோம், அப்படிதானப்பா? 100 வருஷத்துக்கு அப்புறம் நான் இருப்பேன்ட்டு யாராவது சொல்ல முடியுமா? அல்லாஹ் நாடினால் இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வே என்ன சொல்லிட்டான், 60க்கு 70க்கு மத்தியிலன்னு சொல்லிட்டான். சரி, ஒரு அதிசயமா நடந்துருச்சுன்னா இருந்துக்கிறலாம். இல்ல அப்படின்னா இதே இடத்துல இன்னொரு உஸ்தாத் கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாங்க, 100 வருஷத்துக்கு அப்புறம் இருப்பாங்க. இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. நம்மளுடைய ஜென்ரேஷனா இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ். ஆனா அப்படி இருக்கும்போது முதல்ல நாம எதை படிக்கிறோமோ இல்லையோ, எதை படிக்கணும்? குர்ஆனை படிக்கணும். குர்ஆனுடைய கல்வி நமக்கு கட்டாயம் வேணும். இந்த குர்ஆன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இக்ரால குர்ஆனை படிக்கிறது ஒரு பகுதியா இருந்தாலும் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குதுல்ல. ஓதுனா மட்டும் போதுமாப்பா? அழகா கிராத் ஓதுறாங்க, தஜ்வீதோடு தர்த்தீபோடு ஓதுறாங்க, போதுமா இந்த குர்ஆனு? குர்ஆனை முதல்ல ஓத கத்துக்கிறனும், அதுக்கப்புறம் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய கத்துக்கிறனும், குர்ஆனை தெளிவுரை, விளக்க உரை, தஃப்சீர் நம்ம வந்து கத்துக்கிறனும், குர்ஆனுடைய தர்ஜுமா, அர்த்தங்கள், ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு சின்ன சின்ன அர்த்தங்கள், ஒவ்வொரு ஆயத்துக்கு ஒவ்வொரு சூறாவுக்குள்ள பின்னணி இதுன்னு சொல்லிட்டு இந்த குர்ஆன்லயே பல படிப்புகள் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரியான படிப்புகள் எனக்கு தெரியல. நீங்க ஸ்கூல் படிப்பு எடுத்துக்கோங்களேன், +2 முடிச்சா என்ன குரூப் எடுக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுல என்ன செய்யலாம், போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு எண்டே இருக்காது. அது போலத்தான் குர்ஆனுக்கு எண்டே கிடையாது. ஓதி நான் ஓத கத்துக்கிட்டேன் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு நம்ம மூடி வைக்கவே கூடாது. அந்த இக்ரங்கிற வார்த்தையில குர்ஆனை ஓது, அதை ஆராய்ச்சி செய்யி, அதனுடைய விளக்கத்தை படி, அதனுடைய சூறாக்களை மனனம் செய்யி, அதனுடைய தர்ஜுமாவை நீ எடுத்துக்கோ, அதனுடைய இலக்கணத்தை கத்துக்கோ இப்படின்ட்டு நிறைய குர்ஆனுக்கு எண்டே இல்லாம இன்று வரைக்கும் ஆலிம்கள் உலமாக்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க இது ஒவ்வொரு வசனத்தையும். இப்போ நம்ம உதாரணமா அல்லாஹ்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல எத்தனை முறை வந்திருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது. ஆனா இது மட்டுமே ஒவ்வொரு வார்த்தை அல்லாஹ்ங்கிற வார்த்தை எத்தனை முறை வந்திருக்கு, மா உன் தண்ணீருங்கிற வார்த்தை குர்ஆன்ல 63 தடவை வந்திருக்கான். சுபஹானல்லாஹ். ஜபல் மலை அது குர்ஆன்ல எத்தனை முறை வந்திருக்கு, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அது எத்தனை முறை வந்து, இப்படின்ட்டு கவுண்டிங்க்கு மட்டும் ஒரு படிப்பு இருக்குதுப்பா. குர்ஆன்ல இந்தந்த வார்த்தை எத்தனை முறை வந்திருக்குங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இல்மு இருக்கு. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் நபிமார்களுடைய வரலாறு இப்படின்ட்டு நிறைய குர்ஆனுடைய ஆராய்ச்சி நிறைய இருக்குது. ஆக மொத்தம் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன, இக்ராவுடைய ஃபர்ஸ்ட் வகை குர்ஆனை படி, அவ்வளவுதான். ரெண்டாவது இக்ராவுடைய இரண்டாவது வகை என்ன அப்படின்னா ஹதீஸ படி. நம்ம உங்களுடைய ஸ்கூல் படிப்புக்கு முன்ன இதெல்லாம் நீங்க படிக்கணும். இக்ராங்கிற வார்த்தையில இதுக்குள்ள இதெல்லாம் ஒளிஞ்சிருக்கு. நீ ஓது நீ படிங்கன்ட்டு எல்லாம் சொல்லும் போது இரண்டாவது ஹதீஸை நீ படி. ஹதீஸ்னா உங்களுக்கு புரியுதா? ஹதீஸ்னா என்னது? நபியுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறத விட நபி அவர்களுடைய பொன்மொழிகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்த அனைத்தும் ஹதீஸ். சரிங்களா? சொன்ன செய்த எல்லாமே என்ன செய்யுது? ஹதீஸ் தான். குர்ஆனுக்கும் ஹதீஸ்க்கும் இதுதான் வித்தியாசம். குர்ஆன் என்பது அல்லாஹுடைய வார்த்தை, ஹதீஸ் என்பது அல்லாஹுடைய தூதரின் வழிகாட்டுதல் பிளஸ் வார்த்தை. புரியுதுங்களா? இப்ப ஹதீஸை நம்ம நிறைய படிக்க கத்துக்கிறோம். நம்ம ரியாலு சாலிஹின்ட்டு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு இருந்தோம். அது பாதியிலையும் முஅல்லமா வந்ததுனால அது தடைப்படலை. அது முஅல்லமாவிலே ஹதீஸ்ங்கிற ஒரு ரெண்டு பார்ட் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஹதீஸ் மனனமும் படிக்கிறோம், ஹதீஸ்ல வரக்கூடிய சில முக்கியமான துஆக்களை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அது போக இன்ஷா அல்லாஹ் முஅல்லமாவுல நிறைய நம்ம கத்துக்க போறோம். அது போக ஹதீஸ் அப்படின்னு சொன்னோம்னா புகாரி கிதாபுகள் இருக்கு, நிறைய நிறைய கிதாபுகள் இருக்குப்பா. சுப்ஹானல்லாஹ். படிக்க படிக்க அவ்வளவு ஆர்வமா இருக்கும். எளிய முறையில நமக்கு வந்து கிதாபுகளை கொண்டு வந்துட்டாங்க. நீ வந்து அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா அரபுல தான் நிறைய இருக்கும். நாங்கெல்லாம் படிக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அரபு. அதுல நாங்க தர்ஜுமா பண்ணி அதை நாங்க ஒரு ஜும்லாவை அமைச்சு அதை நாங்க புரிய வைக்கக்குள்ளே எங்களுக்கு அப்படியே மண்டை முடியெல்லாம் நட்டுக்கு நின்னுக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்ப எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா தமிழ்ல கொண்டு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இலக்கணத்தை கூட, அரபு கிராமரை கூட, சர்ஃபு நகு இந்த மாதிரி சொல்லக்கூடிய கிராமரை கூட தமிழ்ல கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ எல்லாமே நமக்கு இலகுவா கொடுத்ததுனால நாம என்ன செய்யணும், அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஹதீஸை ரெண்டாவது படிக்கணும். மூன்றாவது இக்ரங்கிற மூன்றாவது வகை நான் சொல்றேன், நல்ல முறையில கவனிங்க. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொன்ன நபிமார்களின் வரலாறை படிக்கணும். ஹிஸ்டரி நமக்கு தெரியணும்ப்பா. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ள நம்ம நுழைஞ்ச நமக்கு ரசூல்லாவுடைய ஹிஸ்டரியை தெரியாம நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரசூல்லா இந்த வருஷம் பிறந்தாங்க, இந்த மாசம் பிறந்தாங்க, ரசூல்லா வந்து இறந்தது 63 வயசு. ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி சும்மா ஒரு கோடிட்டட மாதிரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் வேர்டா நம்ம படிச்சுட்டு இருக்கோம் ரசூல்லாவுடைய வரலாறு. அப்படிதானே? சும்மா கொஸ்டினா, ரசூல்லாவுடைய தந்தை பேர் என்ன, தாயின் பெயர் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ஆண் குழந்தைகள், எத்தனை பெண் குழந்தைகள், ரசூல்லா எங்க பிறந்தாங்க, எங்க வஃபாத்தானாங்க, சைல்டிஸா சின்ன பிள்ளையா என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம். ஆனா ரசூல்லாவுடைய வரலாறுகள் கடல் போல. சுபஹானல்லாஹ். அவங்களுடைய வரலாறை மட்டும் பாற்று பாற்றா எழுதியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அவங்களுடைய குழந்தை பருவத்துக்கு மட்டும் 10 பாட்டு இருக்கு. குழந்தை பருவத்துக்கு மட்டும் 10 பாட்டு இருக்குப்பா, நம்ப மாட்டீங்க. சுபஹானல்லாஹ். ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா வாலிப பருவத்துக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருமணம். சுபஹானல்லாஹ், திருமணத்துக்கு மட்டும் ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு மனைவிமார்களுடைய திருமணம் எப்படியெல்லாம் நடந்துச்சு, அந்த மனைவிமார்களுடைய எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தாங்க, இப்படின்ட்டு அவங்களுடைய ஹிஸ்டரியே கடல் போல இருக்குது. ஆனா நாம கடல்ல இருக்கக்கூடிய ஒரு டிராப் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாறு, ஹிஸ்டரி, இஸ்லாமிய ஹிஸ்டரிகளை இன்ஷா அல்லாஹ் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. இந்த இக்ரால இதெல்லாம் ஒளிஞ்சிருக்குது. நான்காவது விஷயம் தான் நீங்க படிக்கக்கூடிய உலக கல்வி. நான்காவது விஷயம்தான் நீங்க படிக்கக்கூடிய உலக கல்வி. நீங்க உலக கல்வியில அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு வேணாலும் படிங்க, எங்க வேணாலும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட் ரொம்ப ஒரு தரமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம வந்து நம்ம அடிக்கடி நம்ம சொல்றதுதான், முன்னொரு காலத்துலலாம் நமக்கெல்லாம் எதுக்குப்பா படிப்பு, ஓத போட்டோமா, கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, அப்படியே நம்ம என்ன செஞ்சிடும், குடும்பம் குட்டியும் அது வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் போயிடுச்சு. இப்போ முஸ்லீம் பிள்ளைங்களா படிக்கணும், எல்லாருமே படிங்க, ஆம்பளை பிள்ளைங்களும் சரி பொம்பளை பிள்ளைங்களும் சரி, எல்லாமே டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், என்னென்ன நீங்க படிக்க ஆரம்பிக்கணும். எல்லா துறைகளிலும் முஸ்லீம்களுக்கு என்ன செய்யணும், ஒரு இடம் ஒதுக்கீடு இருக்கத்தான் செய்யுது. அந்த கோட்டாவை நம்ம பயன்படுத்தாம இருக்கிறோம். நமக்கு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம முதலமைச்சர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த முதலமைச்சர் முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி 35% இட ஒதுக்கீடு வைக்கிறாங்கன்னா அந்த 35% யாருமே என்ன செய்யறது இல்லை, அதை கண்டுக்கிறதே கிடையாது. நம்மெல்லாம் என்னத்தை போய் படிக்க போறோம், எப்படியும் நம்ம பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, சில பேர் என்ன செய்வாங்க, படிச்சுட்டு எப்படி வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படியே நம்ம பேரண்ட்ஸ் கூட இருக்கும்போது வேலைக்கு போனாலும் போற வீட்டுல என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே, சட்டிக்கல் ஓட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய இது இருக்குது. ஆனா இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்துல எந்த அளவுக்கு ஆயிடுச்சு தெரியுமா, பொண்ணு பார்க்க வந்தாலே மாப்பிள்ளை பார்க்க, மாப்பிள்ளைங்க எப்படி மாப்பிள்ளை பார்க்க போனா என்ன கேட்பாங்க, என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா. இப்ப அலைன்ஸ் கேட்க யாராவது இந்த மாதிரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு ஏதாவது வேலைக்கு போயிருக்கா, அது ஒரு இது குவாலிஃபிகேஷன் சொல்றாங்க. பொண்ணு ஏதாவது என்ன செய்யறாங்க, வேலை பண்றாங்களா, ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்லயே வேலை பண்றனால இருந்தாலும் சரி அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சிருச்சு நமக்கு வந்து அப்படியே காலங்கள் உல்டாவா மாறிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்ச அளவு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து முடிஞ்ச அளவு அல்லாஹ் தஆலா அந்த கண்ணியத்தை கொடுக்கணும். இருந்தாலும் நாம என்ன செய்யணும், எல்லா துறைகள்லையும் நம்ம ஒரு முன்னோடியா இருக்கணும். அதனால நாலாவது இக்ரா உங்களுடைய படிப்பு, அதுல கவனமா இருக்குங்க பிள்ளைகளா. 10th சில பேர் நம்ம மார்க் +1 +2ல சில பேர் மார்க் நம்ம கம்மியாக எடுத்திருப்போம். அதெல்லாம் கொஞ்சம் சில நேரம் கஷ்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இனிமே என்ன செய்யலாம், அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விட்டுறணும், ஒழிச்சு கட்டிடணும். அதுக்கப்புறம் இந்த கஷ்டம் வரக்கூடாது, இந்த மனசஞ்சல வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடீஸ்ல என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் கவனம் செலுத்தணும். சரிங்களா? அப்ப 4 இக்ராலையும் கவனமா இருங்க. குர்ஆனை முதல்ல இக்ரா படிங்க, ஹதீஸ் இக்ரா ஹதீஸை படிங்க, மூணாவது இக்ரா நபி வரலாறுகள், இஸ்லாமிய ஹிஸ்டரி, ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு உட்பட எல்லா நபிமார்கள் சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கணும். நான்காவது தான் உலக கல்வி. அந்த நாலாவது இக்ராத்தை நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஃபர்ஸ்டா தூக்கி வச்சுட்டோம். அதெல்லாம் எல்லாம் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு இதுதான் உங்களுக்கான படிப்பினை. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய படிப்புகள் பயணம் தொடரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.